வணக்கம் உறவுகளே, என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா அப்படின்னா பாருங்க. சரிங்களா, நம்ம சுண்டைக்காய்ங்க, நம்ம கசப்பு சுண்டைக்காய் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பொரிச்சிட்டு வந்து ஒரு மூட்டை வந்துட்டு நல்லா காய் போட்டுங்க. ஃபுல்லாக மாடியில் காஞ்சிருச்சு. அதனால வந்துட்டு நேற்று அங்கே எடுத்து வச்சிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழைங்க, அதனால காய் போட முடியல. காய் மட்டும் எப்படி குவாலிட்டியாக இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்து பாருங்க, காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, அப்படியே முத்து முத்தா முத்து முத்தா இருக்குதுங்க. சரிங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 கிலோ வாட்டை. இங்கே பாருங்க, காய் எப்படி நல்லா மணி மணியாக குண்டு குண்டாக இருக்குதுங்க. சரிங்களா, இந்த கசப்பு சுண்டைக்காயோட நன்மைகள் ஏகப்பட்டது இருக்குதுங்க. அதாவது குடல் புண்ணு, வாய் புண்ணு, அதே மாதிரி குடல் புழுக்கள், இந்த மாதிரி வயிற்றுல எந்த பிரச்சனை இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கசப்பு சுண்டைக்காய் ரெடி ஆயிரும். அதே மாதிரி வந்துட்டுங்க, இது வந்துட்டு மரம் இல்லை. நிறைய பேர் வந்து வீட்டில் இருக்கிற மரம்னு நினச்சிக்குவாங்க. இது வந்து சுண்டைக்காய்ங்க. அதாவது காட்டுக்குள்ள இருக்கிற சுண்டை செடிங்க. அந்த சுண்டை செடி பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை வருஷம் தான் வரும். அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காய்கள் இருந்திருக்கும். பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக சுத்தமாக பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டுங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பழக்காய் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நாங்கள் பொறுக்கி எடுத்துருவோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பேக் பண்ணி தரோம். ஆனால் உப்பு போடாமல் தான் கொடுக்குறோங்க. ஏன்னா உப்பு ஒரு ஒருத்தருக்கு சேருது, ஒரு ஒருத்தருக்கு சேராமல் இருக்குது. அதனால உப்பு நீங்கள் போட்டு வறுத்துட்டீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. டீ குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். சாப்பாடோடையும் சாப்பிடலாங்க. அதே மாதிரி வத்த குழம்பு வைக்கிறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. சரிங்களா? சரிங்க மக்களே, உங்க சுண்டைக்காய் வேணா வாட்ஸ்அப்பில் வெப்சைட் ஆர்டர் பண்ணலாம். பாய்.